அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தமிழ் செய்திகளை தினமணி பத்திரிகையிலிருந்தும், உருது செய்திகளை தாஷிசாரா ரோஸ்நாமா பத்திரிகையிலிருந்தும், ஆங்கில செய்திகளை பெரும்பாலும் டெக்கன் குரோனிக்கல் பத்திரிகையிலிருந்தும் கொடுத்து வருவதற்கு முக்கிய காரணம், செய்திகள் இந்த பத்திரிகைகளில் சிறப்பாக நாம் படிக்கும் வகையில் கொடுக்கப்படுகின்றன. நாம் எளிதாக இந்த செய்திகளை படிக்க முடியும். ஆகவேதான் இந்த பத்திரிகைகளிலிருந்து செய்திகளை நான் பெரும்பாலும் படித்து வருகிறேன். நீங்கள் செய்திகளை கேட்டு வருகிறீர்கள். பல பேர்களிடம் பத்திரிகை இருப்பதில்லை. அவர்கள் செய்திகளை யூடியூப் மூலமாக கேட்க விரும்புகிறார்கள். ஆகவேதான் நான் யூடியூப் மூலமாக செய்திகளை சொல்லி வருகிறேன். இது பலரால் விரும்பப்படுகிறது. ஆகவே இது தொடர்கிறது. இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதை தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தி படிப்பது தொடர வேண்டுமா அல்லது நிறுத்தப்பட வேண்டுமா என்பதையும் சொல்வீர்களாக. இன்னும் பல விஷயங்களை நான் யூடியூப் மூலமாக உங்களுக்கு தெரிவித்து வருகிறேன். அதை பற்றியும் உங்களுடைய அபிப்பிராயத்தை தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்று தெரிவிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு V.M. Khaleelur Rahman YouTube channel பிடித்திருந்தால் அதை லைக் செய்யவும், மற்றவர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லவும். பலர் சொல்லாமலேயே சப்ஸ்கிரைப் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றி. நீங்களும் யூடியூப் மூலமாக கொடுக்கும் விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால், சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிறகு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.